நம்ம ஐயாவை எந்த இடத்துல வைக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அந்த இடமும் காமிச்சிடுறோம். அப்படியே அம்மா அப்படியே காமிச்சு ஐயாவுடைய வீடியோவில் ஒரு வார்த்தை வரும், எனக்குன்னு ஒரு இடம் அப்படின்றது. கண்டிப்பா ஐயா நீங்க உயிரோட இருந்தீங்களா கண்டிப்பா நான் நிச்சயமா எங்க கோயில கூப்பிட்டு நான் உங்களுக்கு இந்த சின்ன இடமாவது நாங்க கொடுத்துருந்துருக்கோம். நாங்க மனசார சொல்றோம், வியூவர்ஸ்க்காகவும் லைக்குக்காகவும் பணத்துக்காகவும் இது கண்டிப்பா கிடையவே கிடையாது. அப்படின்னாக்கா நான் எந்த வழியில வேணா மக்களை ஏமாத்தி நான் சம்பாரிச்சு எடுத்துக்கலாம், எதுவுமே கிடையாது. சுத்தமான ஒரு மனித நேயத்தோட அந்த உன்னதமான மனுஷ ஒரு கடவுளா நாங்க நினைச்சு எங்களுடைய விருப்பம், எங்க குடும்பம் சார்ந்தவர்கள் நாங்க எல்லாம் முடிவு எடுத்து ஐயா வந்து சிவன் அப்பா இங்க இருக்கிறாங்க, வாராகி தாய் இங்க இருக்காங்க, காட்டாயிரம் அம்மா அங்கிட்டு இருக்காங்க. இந்த இடம் வந்து இந்த திசை பார்த்து ஐயாவை அமைக்க போறோம். இந்த இடத்துல தான் கூடிய விரைவில் அமைச்ச உடனே உங்களுக்கு தான் செல்ல பிள்ளைங்களை நான் காட்டுவேன், நீங்க தான் பாக்குவீங்க. இந்த இடத்துல தான் கண்டிப்பா செல்ல பிள்ளைங்களா தயவு செஞ்சது எந்த நோக்கம் இல்லை. இவ்வளோ பெரிய இடத்துல எங்க ஐயாவுக்குன்னு ஒரு இடம், அவ்வளவுதான். ஏன்னா எனக்கு எவ்வளோ வலிகளை தாங்கி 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 எனக்கு அந்த சேனல் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணது முழுக்க முழுக்க. அந்த ஒரு நன்றி விசுவாசம். ரெண்டாவது வந்து ஐயாவை நாங்கள் நேரடியாக பார்த்ததில்ல, அவரால் எங்களுக்கு எதுவும் நடந்ததில்லை, எதுவுமே கிடையாது. இருந்தாலும் எல்லாருக்கும் செஞ்ச அந்த உன்னதமான ஒரு மனிதருடைய வைக்கிறதுல ஒரு தவறு இல்லைன்றது தான் நாங்கள் சார்ந்தவங்க முடிவெடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இதில் எந்த உள்நோக்கம் எங்களுக்கு கிடையாது. செல்ல பிள்ளைங்களா பிடிக்கும், அவ்வளோதான். அவருடைய மனித நேயம் ஒரு அதுதான் பிடிக்கும், மற்றபடி வேற எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் என்னைக்குமே நான் வீடியோங்களை ஏதாவது தவறாக பேசியிருந்தாலோ இல்லை ஏதாவது கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தாலோ எல்லாமே என்னை புரிஞ்சுக்கிங்க செல்ல பிள்ளைங்களா. இது வரைக்கும் நான் பேசியிருந்தால் இனிமே பேசாதபடி நான் அதெல்லாம் சரி பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு காரணம் கோவத்திலையும் ஆவேசத்திலையும் நான் பேசக்கூடியதெல்லாம் என் மனசுல இருக்க வலிகள் தான். ஆனால் ஏன்னா பொண்ணுங்க என்ன இப்படிதான் இருக்கணும் அப்படின்றவங்க மத்தியில நான் ஒரு உதாரணமா இருக்கும்னு நான் நினைச்சேனே தவிர என்னுடைய சமுதாயத்துல இருக்கக்கூடிய நான் மதிக்கக்கூடியவங்கள பெண்களை வந்து நான் யாருமே தவறா எப்பவுமே சித்தரிக்க மாட்டேன், எப்பவும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் எல்லாருமே குடும்பம், கணவன், குழந்தைங்க, இதுவே அவங்களுக்கு நேரம் சரியா போயிடுது. இதெல்லாம் தாண்டின ஒரு விஷயம் தான் அந்த ஆன்மீகன்றது ஒண்ணு நான் வந்து கோயிலை கட்ட ஆரம்பிச்சேன். அதனால வந்த வழிகளில் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன் தவிர இதுல வந்து பெண்கள் குறைவாவோ இல்ல ஆண்கள் அதிகமாவோ அப்படிலாம் எந்த வீடியோவும் கிடையாது. என்கிட்ட மோதனவங்களை தான் நான் குறிப்பிட்டு பேசியிருக்கிறேன். என்கிட்ட மோதுறவங்க, என்னை சூட்சுமத்தால என்னை அசிங்கம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நான் வீடியோ பதிவிட்டிருப்பேனே தவிர குறிப்பிட்டு தான் நான் சொல்லியிருக்குவேன். யாருமே பொதுத்தளமா நான் இந்த வீடியோ வெளிவிட்டது கிடையாது. அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்குங்க. எப்பயுமே பெண்களை நான் மதிக்கிறதுனால தான் இத்தனை சாமியை நான் மதிச்சு இந்த இடத்துல நான் வச்சிருக்கிறேன். அதனால பெண்கள் எப்பயுமே நான் தெய்வமா நினைக்கிறேன். இறந்தவங்கள தான் நம்ம தெய்வமா வழிபட்டுட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு மாசாணி அம்மாலாம் ஒரு இறந்த பெண் தெய்வமா தான் நான் வழிபட்டுட்டு இருக்கிறோம். மாரியம்மாவும் அவ்வளவுதான், ஓம் சக்தி தாய் அவ்வளவுதான். அப்படி மதிக்கக்கூட நான் வந்து உங்க எல்லாருமே நான் பெருமையா தான் நான் நினைக்குவேன். யாருமே நான் வந்து என்னுடைய ஆணவ பேச்சோ திமிர் பேச்சோ வந்து மதிக்காத விதத்துல காட்ட மாட்டேன். மதிக்காத சில பேர் அந்த கமாண்ட் பண்ணி தப்பா போடுறவங்க கூட ஆம்பளைங்களா இருக்க மாட்டாங்க, பெண்கள் தான் அந்த மாதிரி போடுறது. அதனால தான் அந்த வருத்தத்தை வெளிப்படுத்திருப்பேன். சரி செல்ல பிள்ளைங்களா, அப்புறம் இந்த தருணத்துல திருவாரூர் என்னுடைய செல்ல மகனுக்கு என் நன்றிகள் பல. என்ன காரணம்னாக்கா, அதாவது பொங்கல் வர்றதுனால ஒரு தாய் உள்ளங்களுக்கு ஒரு 10 பேருக்கு துணி எடுத்து கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரூபாய் அனுப்பியிருக்கீங்க. நான் அது செவ்வாய் புதன்ல அந்த மாதிரி பார்த்து எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா தேனி மாவட்டத்து பூஜைக்கு போறேன், பண்ணி கொடுப்பேன். அந்த பிள்ளையெல்லாம் என்னால மறக்க முடியாது செல்ல பிள்ளைங்களா. நிறைய பிள்ளைங்க என் மனசுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே போல சிறுவாச்சூர் என்னுடைய செல்ல மகன், அதாவது சிலை வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு நம்ம மூலியமா சொல்லி, அதுவும் அப்படியே இருக்கு. நான் கண்டிப்பா இந்த வீடியோ மூலியமா சொல்றேன், அந்த சிலை என்ன ஆகினாலும் சரி, நான் எப்படி அது என்ன பண்ணியாவது உனக்கு அந்த சிலை நான் இந்த தை மாசத்துக்குள்ள நான் உனக்கு எடுத்து கொடுக்குறேன். தைரியமா இரு, உங்க பின்னாடி நான் இருக்கிறேன்ப்பா, கவலைப்படாத. இந்த மாதிரி நல்ல உள்ளங்களுக்கு எல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பல. கண்டிப்பா இந்த 2-3 நாளா துணி எடுத்து கொடுத்தவங்களுக்கும் அன்னதானம் பண்ணவங்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.